Who won the Kalaimamani Award. She is a person with such a bundle.
ஏங்க கத்தாதீங்க, பைலட் திரும்பி பார்த்துட்டு போறான். ஐயோ, அபச்சாரம் அபச்சாரம். நாங்க எப்பவும் ஒத்துமையா அண்ணன் தம்பியா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நாங்களாம் இந்துக்கள்.
எல்லாரும் நீங்களும் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களும் அவசியம் தேட்டரில் பாருங்க. It's a unique and ஒரு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். பொதுவாக வந்து என்னன்னா, நம்ம ஆஹ், வித்தியாசமா சொல்லணும் அப்படிங்கிறது எந்த கட்டாயமும் கிடையாது. ஒரு நார்மலான ஒரு கதையை கூட நம்ம சுவாரஸ்யமா சொல்லிடலாம். ஒரு வித்தியாசமான கதையை
எல்லா வாட்டியும் சொல்கிறது, பட் ஜெனுவினாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்குற ஒரு ஊர் கோயம்புத்தூர். ஆன் டாப் ஆஃப் that இன்னைக்கு ஜிஆர்டியில் நிற்கிறேன். அந்த ஒரு மொமெண்ட் எனக்கு ரொம்ப
சந்தோஷமா இருக்கு. அஹ் வழக்கமான காமெடி இல்லாம என்னை ஒரு கேரக்டர் ரோலா இந்த படத்துல நடிக்க வச்சு அஹ் கண்டிப்பா நான் ஜெயிச்சிருக்கேன்னு தான் சொல்லணும். அதுக்கு சாருக்கும் எங்களோட ப்ரொடியூசருக்கும் அண்ட் எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் வேல் கருப்பசாமி சார் அவர்களுக்கும் என்னோட கோ ஸ்டார்ஸ்க்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதாவது எத்தனையோ படங்கள் ஹாலிவுட்ல வருதுங்க. ஹாலி
என் லைஃப் டைம்ல மறக்க முடியாத ஒரு இதுவா இன்னைக்கும் ஒரு மீம்ஸ்ல கண்டினியூஸா இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அசுர வளர்ச்சி அடையிறான்னா அவனை சொல்லக்கூடிய ஒரே மீம்ஸா அந்த ஜாவா சுந்தரேசன் இருக்கு. அப்படி ஒரு அற்புதமான ஒரு ரோல் கொடுத்தாரு. அதற்கு பிறகு இரும்பு கோட்டை முரட்டு சிங்கம்னு ஒரு படம், எம் எஸ் பாஸ்கரோட சேர்ந்து ஒரு டிரான்ஸ்லேட் பண்ற ஒரு ரோல் ஒன்று பண்ணியிருப்பேன். ஸோ அதற்கு பிறகு மூன்றாவதா இந்த இந்த போட் படத்துல இணைஞ்சிருக்கேன். இதுல வந்து ஒரு லால் சேட் அப்படின்ற ஒரு ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்கிற ஒரு சேட் பேசுற மாதிரியான விஷயம் அது கொடுத்துருக்காரு. இதுவும்.
Deeper insights into the movie. So now it's time to open the floor for questions.
நீங்க ஃபேவரட் பண்ண ஒரு சீன், ஃபேவரட் சீன்
ஃபேவரட் கேட்கல, ஃபேவரட் சீன் அது ரொம்ப ஜிப்ரான் சார் ரொம்ப அழகாக கம்போஸ் பண்ண சாங். சுதா ரகுநாதன் மேம் பாடினாங்க. So it was really relax. I'm from Kerala, but சென்னையில் தான் வளர்ந்தேன். ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு ப்ராப்பர் அந்த தமிழ் ஸ்லாங் வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். அப்புறம் இதில்.
வந்து ஆஹ், அந்தந்த கதைக்கு, அதாவது எல்லா கதையுமே ஈஸியாக இருக்காது. அந்தந்த கதைக்கு சில கஷ்டம் இருக்கும். இப்போ நீங்கள் மவுண்டெயினில் போகிறீங்க அப்படின்னா அங்கே போய் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் தூக்கிட்டு போய் செட்டில் ஆகி.